இந்த ஒரு 4.5 செகண்ட் ஒரு பிளாக் அவுட்டா இருந்துச்சுல்ல, அதுதான் இந்த டிஎம்கே ஆட்சியில தமிழ்நாடோட கண்டிஷன். விமன் சைல்ட் சேஃப்டின்னு பேசுறப்போ everything feels dark, silent and ignore. ரீசெண்டாக போக்சோவை பற்றி வெப்சர்ச் பண்ணிட்டு இருந்தேன். அதில் ஒரு ஷாக். ஒரு ஆர்டிக்கல்ல மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு 3.5 வயசு பெண் குழந்தை செக்ஸுவல் அபியூஸ் பண்ணப்பட்டிருக்கா. அந்த பொண்ணு ஒரு விக்டிம். ஜென்ரலா இந்த செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்லயோ இல்லை செக்ஸுவல் அபியூஸ்லயோ மாட்டிட்டு இருக்க இந்த பொண்களை ஜென்ரலா எல்லாருமே விக்டிம் பிளேம் பண்றது உண்டு. விக்டிம் பிளேம் பண்ணவே கூடாதுன்னு தான் நம்ம நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம். ஆனா இந்த ஒரு விஷயம் ஒரு ஹையர் அபிஷியலான மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்டை சேர்ந்த கலெக்டரே பண்ணியிருக்காரு அப்படின்னா இந்த கொடுமையை நம்ம எங்க போய் சொல்றது? அந்த குழந்தைக்கு அம்மா அப்படின்றத தாண்டி என்ன பேச தெரியும்? அவர் எப்படி அதை விக்டிம் பிளேம் பண்ணலான்னு தெரியல. அதையும் தாண்டி கேஸ் ஷீட்ல விக்டிமோட நேமை நம்ம எங்கேயுமே வந்து இன்க்ளூட் பண்ண மாட்டோம். எக்ஸாம்பிளுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபேக் நேம் கொடுப்போம். டெல்லியில வந்து நிர்பயாக்குன்னு எப்படி ஒரு நேம் நம்ம கொடுத்தோமோ அந்த மாதிரி ஒரு ஃபேக் நேம் தான் கொடுப்போம். எதுக்காக அப்படின்னா அவங்களோட ஐடென்டிட்டியை மறைக்கிறதுக்காக தான் நம்ம இப்படி பண்ணுவோம். ஆனா இந்த கேஸ் ஷீட்ல அந்த பொண்ணோட நேமை எதுக்காக இன்க்ளூட் பண்ணணும்? இதெல்லாம் யார்கிட்ட போய் சொல்றது? இது எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான ஒரு செயல். இந்த மாதிரி ஒரு கேஸ் இல்லை. Safety complaints are not just a story. The data is very very scary. 2022ல தமிழ்நாட்டில் மட்டும் 4906 கேசஸ், அதாவது போக்சோ கேசஸ் ரெஜிஸ்டர் ஆகப்பட்டிருக்கு. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு 2 ஹவர்ஸ்க்கும் ஒரு பொண்ணு வந்துட்டு செக்ஷுவலா அபியூஸ் பண்ணப்படுறா. இந்த கொடுமைலாம் நம்ம எங்க போய் சொல்றது? 2024ல மட்டும் இந்த போக்சோ கேசஸ் ரெஜிஸ்டர் ஆகிருக்கிறது ரொம்ப ஹையா இருக்கு கம்பேர் பண்றப்போ 2023ஓட. 2023ல 3407 கேசஸ் வந்து ரெஜிஸ்டர் ஆகப்பட்டிருக்கு. ஆனா அதுவே 56% இன்க்ரீஸ் ஆகி 5390 கேசஸ் போக்சோ கேசஸ் தமிழ்நாட்டில் மட்டும் ரெஜிஸ்டர் ஆகியிருக்கு. இதுக்கெல்லாம் யார் காரணம்? யார் சேஃப்டி கொடுத்துருக்கணும்? எந்த கவர்மெண்ட் கொடுத்துருக்கணும்? இதெல்லாம் ரொம்ப பெரிய கேள்விக்குறியாவே இன்ன வரைக்கும் இருக்கு. It's not just reporting.
The spike suggests the problem is real and increasing.
இங்க நிறைய கேசஸ்க்கு வந்துட்டு ஜஸ்டிஸே கிடைக்கிறது இல்லை. நம்ம ஜஸ்ட் ஒரு ஹேஷ்டேக் மட்டும் தான் ட்ரெண்ட் பண்றோம், justice for her, justice for her அப்படின்ற மாதிரி.
இது எப்ப மாறும்னு நமக்கும் தெரியல.
So yeah, the law exist, is action keeping up?
but Not really.
இதுதான் டிஎம்கேவோட ப்ரியாரிட்டி. சேஃப்டி அப்டேட்ஸ் எதுவுமே வரல, வெறும் ப்ரொபகண்டா ஆட்ஸ் மட்டும்தான்.
இதெல்லாம் நமக்கு தேவையா?
யூடியூப் வீடியோ பார்க்குறப்போ இந்த ஸ்கிப் ஆட்ஸ் வந்துட்டு இந்த செகண்ட்ஸ் எப்படா முடியும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போம்.
ஸ்கிப் ஆட்ஸ்னு வந்தப்ப கிளிக் பண்றோம்.
அந்த மாதிரி தான் உமன் சேஃப்டி, சைல்ட் சேஃப்டின்னு ஏதாவது ஒரு இஷ்யூன்னு வந்தாலே
நம்ம சிஎம் இந்த ஸ்கிப் ஆட் கொடுக்குற மாதிரி எல்லாத்தையும் இக்னோர் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவார்.
இதுதான் ரியாலிட்டின்லாம் எங்களால் அக்செப்ட் பண்ணிட்டுலாம் போக முடியாது. We demand justice.
Safety is basic, law should protect, leader should lead.